பாட்டி வீரமணி ஐயா நினைவு நாளுக்கு அவங்க மகன் சின்னராஜ் அவங்க தான் அன்னதானம் வழங்குறாங்க. அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்கு நூற்றி ஒரு பேருக்கு, ஐ நூறு பேருக்கும்
குடும்பத்தினர் அனைத்து பேருமே நல்லா இருக்கணும்.
அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்கு தான் திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில் பதினேழாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் நூறு பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்குகிறார்கள்.
அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். அன்னதானம் கொடுக்குறவங்களுக்கும்.
மூன்றாம் ஆண்டு நினைவு நாள். எஸ் எம் ஐயா வீரமணி வேளாண் துறை ஓய்வு, கஸ்தூரிபா கல்வி நிறுவனம் திருவாரூர் நிர்வாக மேலாளர். ஐயாவோட பையன் சின்னராஜ் அவங்க தான் அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்கு அன்னதானம் திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில் நூற்றி ஒரு பேருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கினார்கள் அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்கு. இன்றைக்கி திருவாரூர் ஜிஹெச்சில் பதினேழாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எத்தனை பேர் உடம்பு சரியில்லாமல் மாசமாக உள்ளவங்க பிள்ளைங்க வச்சுக்கிட்டு எத்தனை பேர் கஷ்டப்படுறவங்க வராங்க. அவங்கெல்லாம் பசியில் எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களோட பசியை போக்குன ஐயாவோட பையன், அவங்களோட மகன், மகள், பேரன், பேத்தி, அவங்க குடும்பமே நூறாண்டு வாழணும். ஏழு ஏழு தலைமுறைக்கு இந்த புண்ணியம் ஐயாவோட குடும்பத்தை போய் சேரணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. இன்றைக்கி இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இந்த புண்ணியம் எல்லாம் அவங்க குடும்பத்தை போய் சேரணும். இன்றைக்கி ஐயாவோட நினைவு நாளுக்கு தான் இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க ஐயாவோட பையன். அந் அந்த கடவுளே நேரடியாக பார்க்குற ஒரு விஷயம்னா அன்னதானம் தான். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். எத்தனை பேர் ஒரு ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரிக்கு வந்துடுவாங்க. அவங்களோட எல்லோரோட பசியை போக்கணும் அவங்க.